ஏங்க பிரிஞ்சி எப்படி இருந்துச்சுங்க?
பிரிஞ்சா ஐயோ செம்மையாக இருந்துச்சு. அப்படியே சாப்பிடும்போது அந்த கிரேவி பண்ணியிருந்தேன்ல, காலிஃப்ளவர் கிரேவி, அதை அப்படியே அதை ஊற்றி இதுலேயும் காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் வந்து பீன்ஸு, அதில் அப்படியே கேரட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ ஆமாம். ஆ ஆ சரி சரி சரி, ஓகே. அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் எடுத்திருக்கேன் அரிசி. எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம ஊற விட்டுறலாம். இப்போ இந்த பிரிஞ்சி செய்கிறதுக்கு தேவையான காய்கறி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்சமாக காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. அதே அளவுக்கு பீன்ஸு, கேரட்டு, பீன்ஸும் கேரட்டு வந்துட்டு கொஞ்சம் நல்லா காலிஃப்ளவர் அளவுக்கு பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மட்டும் எடுத்து அதை அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டும் தனியாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா ஒரு மூடி தேங்காயை நல்லா அரைச்சிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் நல்லா ஃபஸ்ட்டு பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 5 ஏலக்காய், 2 ஸ்டார் அனைஸு, ஒரு சின்ன பட்டை, 3 பிரிஞ்சி இலை, கல்பாசி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். மண் சட்டியில் செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். அதே அளவு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாசனை பொருள் எல்லாமே இதில் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துட்டு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். எப்போதும் இந்த பிரிஞ்சி பிரியாணி எல்லாம் செய்கிறதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த பிரிஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுதை இது கூட சேர்த்துடலாம். கறி சேர்த்து செய்கிற பிரியாணி கூட மிஞ்சி மீந்து போயிடும். அந்தளவுக்கு நல்லா ருசியாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
புதினா நல்லா வதங்கி தண்ணி நல்லா சும்பி போய் இது நல்லா கிரேவி பதத்துக்கு வரும்போது தான் நம்ம வந்துட்டு காய்கறியெல்லாம் இது கூட சேர்க்கணும். இப்போ நறுக்கி வச்சுருக்க பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர் மூணையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அந்த உப்பு, மசாலா பொருள், புதினா எல்லாமே இந்த காய்கறி கூட நல்லா சேர்ந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். அதே அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பட்டை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கும் லஞ்சுக்கு இது மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இது கூட சேர்த்துடலாம். நான் பாஸ்மதி ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். சீரக சம்பாலும் இதே மாதிரி மெத்தடில் நம்ம செய்யலாம். சூப்பராக தம்மாயி வரும். இப்போ 2 கலர் கிளறிட்டு 2 டம்ளர் தண்ணி அரிசிக்கு நான் 2.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஒரு கப்பு ஊற்றிருக்கோம். அது கூடவே அந்த கிரேவியில் இருந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் இருந்துச்சு. அதனால தான் தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கேன். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இன்னொரு அடுப்பில் வந்துட்டு இந்த பிரிஞ்சிக்கு தேவையான காலிஃப்ளவர் கிரேவியும் ரெடி ஆகிட்டுருக்கு. இது நம்ம நார்மலாக எப்போதும் செய்கிற மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, கசகசா, பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சி போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிம்மில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் சிம்மிலே வச்சுட்டிங்கனாக்கா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாக ஃப்ளேமை குறைச்சிடணும் நம்ம, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தம் போடுறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா ஒரு சின்ன குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். இது மாதிரி கடைசியாக நெய் சேர்க்கும்போது ரொம்ப சாதம் ரொம்ப டேஸ்டியாக நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நெய் சேர்க்குறது. இப்போ நம்ம தம்மு போட்டுடலாம். ஒரு மூடி போட்டு மூடிட்டு பூரி தேய்க்கிற கல்லை தான் நான் தூக்கி வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தான் நான் வச்சேன். பாருங்கள், சாதம் எப்படி நல்லா தம்மாக இருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காய்கறி எல்லாமே நல்லா வெந்து சாதமும் நல்லா சரியான பதத்தில் வெந்து பாருங்கள், ஒன்றோட ஒன்று வெட்டாமல் அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது வந்துட்டு புதினா பிரிஞ்சின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. அந்த காலிஃப்ளவர் கிரேவியும் கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு நல்லா மேட்சாக நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப தொட்டுக்க மாதிரி வச்சோன்னா நல்லா இருக்காது. இது மாதிரி கொஞ்சம் கிரேவியாக வச்சோன்னா அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், சாதம் எந்தளவுக்கு உதிரியாக இருக்குன்னு நல்லா வெந்து பொல பொலன்னு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.